கூட்டணி மட்டும் ஆட்சி அமைக்குங்கிறது பல நேரங்களில் இல்லாமல் ஆயிடுச்சு. உதாரணம் நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன். 96ல் அம்மாவும் காங்கிரஸும் சேர்ந்து நின்றுச்சு, எல்லாம் ஜெயிச்சிடும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கு மாறி தான் நடந்துச்சு. அது மாதிரி கலைஞர் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை 2011ல் ஏற்பாடு பண்ணாங்க, அம்மா தான் ஜெயிச்சாங்க. அதனால வந்து கூட்டணி மட்டும் இல்லை, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அப்புறம் பாலியல் பலாத்காரங்கள், சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எந்த கிராமத்தில் போனாலும் கஞ்சா கிடைக்கும். இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பட்டுங்கிற கிராமம் 41 பேர் சாக்கடை தண்ணியை கலந்து குடிச்சனால ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. நம்ம சோழவரம் ஏரியை தண்ணி திறந்து விட்டு எங்கே திறந்து விடுறேன்னே தெரியாமல் எல்லா பயிரும் 50-100 ஏக்கர் பயிர் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்கு. அதாவது அரசாங்கம் வந்து எதையுமே கண்டுக்கிடல, அவ்வளோதான். மக்களுடைய நலன் இருக்க மாதிரி தெரியல. எம்ஜிஆர் நேற்று நாளையில் ஒரு பாட்டு படிப்பார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு பாட்டு படிப்பார். தன் மக்களுடைய மனதில் நலன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு. அடுத்து துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு தான் நமது முதலமைச்சர் முயற்சி பண்ணிட்டு இருக்கார். சுதந்திர போராட்ட வீரர் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய 89வது நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் உண்மையிலே பெருமைப்படுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திரத்துக்காக போராடிய மாவீரர்கள் அவர்களை நினைவு கூறுவதிலும் அவரை போற்றி மகிழ்வதிலும் நமது பாரத பிரதமர் அவர்கள் என்றைக்குமே முதல் ஆளாக இருந்து செய்து கொள்பவர். அதே மாதிரி 2001ஆம் ஆண்டு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் என்னை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மக்கள் இந்த திருநெல்வேலி தொகுதி மக்கள். அவர்கள் 2001க்கு முன்னால் நீண்ட நாள் கோரிக்கை, இந்தியாவில் எந்த இடத்திலும் வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபமோ சிலையோ இல்லாமல் இருந்தது. அந்த காலகட்டத்தில் நான் அமைச்சராக இருந்தபோது மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர்களிடம் எடுத்து சொல்லி உடனடியாக அன்னைக்கு 23/6/2005 அன்று இந்த மணிமண்டபத்தை 75 லட்சம் ரூபாய் செலவில் மிக பிரமாண்டமான முறையில் நாடே வியக்கின்ற வகையில் 3 நாட்கள் நிகழ்ச்சிகள் வைத்து இந்த மணிமண்டபத்தை நான் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருக்கரத்தினால் திறந்து வைத்தேன் என்பது இன்றைக்கும் எனக்கு ஒரு பெருமையுள்ள விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் எனக்கு இன்றும் இந்த திருநெல்வேலி தொகுதி மக்கள் என்றென்றும் என்னுடைய நினைவிலே இருக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
சார், திமுக நடத்தின அறிவு திருவிழால அதிகமா பாஜகவையும் தவெகவையும் விமர்சிச்சு துணை முதலமைச்சர் பேசியிருக்காரு. தலைப்பு கூட அறிவு திருவிழான்னு வச்சிருக்காங்க.
பேரு அறிவு திருவிழான்னு வச்சுட்டு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல முடியும்? அதாவது என்னன்னா, அறிவு திருவிழான்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பேசி, அதாவது வாக்குரிமை சேர்ப்பதும் நீக்குவதும் என்பது காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. இதுல சாருன்னு ஒரு பேரை வச்சு அது ஒரு பெரிய ஏதோ பூதாகரமாக ஆக்கி அறிவு திருவிழா, அப்புறம் போராட்டம், உச்ச நீதிமன்றத்துக்கு கேஸுக்கு போறது, அது போறதுனால உச்ச நீதிமன்றம் எல்லாம் நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க. நாட்டு மக்களுடைய நலனுக்காக கோர்ட்டுக்கு போனா நீதிமன்றத்துக்கு போனா நல்ல விஷயமா இருக்கும். இப்ப காவிரி ஆற்று முறிக்க மேகதாது அணை கட்டுறாங்க, அங்க போய் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் கொடுத்தா பரவாயில்ல, கெட்டக்கூடாதுன்னு கொடுத்தா பரவாயில்ல. இவர்கள் தேவையில்லாத 5 வருஷமும் மத்திய அரசு எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சது 2021 ஆரம்பிச்சு இன்னும் 26 வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க போராடிக்கிட்டே தான் இருக்கணும். அடுத்தது வெற்றி பெறக்கூடியது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
SIR பணிகள் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருது தமிழ்நாட்டுல. இன்னைக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் அதை எங்களால அந்த வேலைப்பளுவை தாங்க முடியலன்னு போராட்டம் நடத்துறாங்க.
இது வருவாய்த்துறை ஊழியர்களாக சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. அவர்கள் வந்து திமுக அரசாங்கம் தூண்டி விட்டு வேலை பார்க்குது. வருவாய்த்துறை ஊழியர்களும் தலைமைச் செயல ஊழியர்களும் இன்னைக்கு பயங்கரமான கோபத்தில் இருக்கிறாங்க. உள்ளிரு போராட்டம் வேற நடத்துறாங்க. ஆனா இந்த நேரத்தில் அவங்கள தூண்டி விட்டு மிரட்டி பண்ணியிருக்காங்க. துப்புரவு தொழிலாளரை வந்து என்ன பண்ணாங்க? துப்புரவு தொழிலாளரை வந்து அவங்க என்ன கேட்டாங்க? அவங்க வந்து நிரந்தரமாக்கணும், ஊதிய உயர்வு வேணும்னு கேட்டாங்க. எத்தனை நாள் தெரு தெருவா இழுத்து போட்டு அடித்து ஒரு இடத்துல உண்ணாவிரதம் இருந்ததை எடுத்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி அதுக்கும் கோர்ட்டுக்கு போய் கடைசியில் இப்போ அவங்களுக்கு அடித்து முடிச்சுட்டு இப்போ சோறு கொடுக்காங்க. காலையில் சோறு தான், சோறு கொடுத்தா போருமா? அவங்களுக்கு நிரந்தரமான சோறு கிடைக்கிறது வழி வைக்க வேண்டாமா? வெப்சைட்டு சாரை பொறுத்தவரை வெப்சைட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஏற்கனவே அவங்க ஸ்லோவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பீகாரில் இன்னைக்கு 243க்கு 202 இடத்துல ஜெயிச்சிருக்கோம். 238 இடத்துல டெபாசிட் போயிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் இருந்த தேஜஸ்வி யாதவ் கூட தப்பிச்சம்பளத்தோன்னு ஜெயிச்சிருக்காரு. இன்னொருத்தர் புதுசாக இவங்க திமுக அவங்க ரூலிங் பார்ட்டி வச்சுட்டு போனவர் அங்கே 2% ஓட்டு வாங்கியிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் 2% ஓட்டு வாங்கி. இதே மாதிரி தான் நிலைமை தமிழ்நாட்டில் வரும்.
பிரசாந்த் கிஷோர் இப்போ நிறைய பேருக்கு பின்னாடி இருந்து செயல்படுவதா சொல்லியிருக்காங்க. தமிழகத்திலேயே ஒரு கட்சிக்கு பின்னாடி இருந்து அவர் ஆலோசனைகளை வழங்கிட்டு இருக்காரு. அந்த கட்சி எப்படி இருக்கு?
அவரே தட்டு தடுமாறி கிடக்காரு. அவரு ஆலோசனை வழங்கி என்னத்தை நடக்க போகுது?
அப்போ அதே மாதிரி ஃபேமஸா இருக்கவங்களுக்கு அப்போ விஜய்க்கும் அந்த நிலைமை தான் நீங்க சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லவே இல்லை.
இப்பதானே சொன்னீங்க அங்க.
நான் பிரசாந்த் கிஷோர் சொன்னேன்.
இப்போ இவரும் ஃபேமஸா தானே இருக்காரு, பார்க்க வராங்க, நிறைய கூட்டம் அப்ப மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு. அப்ப அவங்களுக்கும் அதே நிலைமை தான் தேர்தலில் எதிர்கொள்ளுது.
இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தில் எங்கள் மாவட்டத்தில் பலவேசமும் ஃபேமஸ் தான்.
பிஎல்ஓக்கள் வந்து மிரட்டப்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க சார். பிஎல்ஓ கட்சி நிர்வாகிகள் மிரட்டப்படுறாங்க.
மிரட்டப்படுறதை இங்கே சொல்லியிருந்தீங்க.
அப்ப ரகுபதி வந்து பண்ணையார் அவரு, அவரை மிரட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி விமர்சித்தாங்க.
இல்லை, மதிப்புக்குரிய அண்ணன் ரகுபதி அவர்களை பொறுத்த மட்டும் சொன்னதுக்கு என்னன்னா, நான் என்ன சொன்னேன் அப்படின்னாக்கி, பிஎல்ஓ வந்து எல்லா அதிகாரிகளை வந்து அரசாங்கம் மிரட்டுகிறார்கள் தான் சொன்னேன். மாண்புமிகு அமைச்சர் வந்து அதை மாற்றி சொல்றாங்க.
சார், அடுத்த பருவமழை
SIR விவகாரத்துல பிஜேபியும் தமிழக வெற்றி கழக விஜயும் பேசி வைத்துக் கொண்டு செயல்படுறாங்க. எனக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறது பேசி வைத்துக் கொண்டு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சபாநாயகர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
உங்க பக்கம் வந்துருவாரு அவரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எப்படி பாக்குறீங்க?
பாஜக பக்கம் வந்துருவாரு அவரு.
அது அவங்களுடைய விருப்பமா இருக்கும்.
சித்தாந்தம் RSS சித்தாந்தத்தோட தான் விஜய் செயல்படுறாரு. அதை மனசுல வச்சு தான் போராட்டம். SIRங்கிறது இருந்தா கூட அதுக்கு எதிராக தமிழக அரசு தான் எதிர்த்து ஒரு கோஷம் கொடுக்காத தவிர SIR எதிர்த்து கோஷம் போடல. அந்த பக்கம் தான் இருக்காரு, பேசி வச்சு செய்தாங்கன்னு சபாநாயகர் சொல்லிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
சரி, அவருடைய விருப்பம் நிறைவேறட்டும்.
சார், அடுத்த பருவமழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
அப்ப தமிழக வெற்றி கழகம் உங்களோட இணையணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நெல்லையில வந்து
எப்படி
அவருடைய விருப்பம் நிறைவேறட்டும் சொல்லும்போது தமிழக வெற்றி கழகம் பாஜகவோட வரணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இதுவரைக்கும் ஜனவரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூட்டணியை பற்றி ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம். ஏன்னா நாள் இருக்கு, 1.5 மாசம் இருக்கு, பார்த்துக்கலாம்.
இல்ல, தமிழ்நாட்டுல வெற்றி பெறணும்னா அந்த கூட்டணி வியூகத்தை பிறந்து வகுத்தாதானே முடியல. அது ஜனவரியில வந்தாலும்
அதான் ஒண்ணு இல்லை, அதான் என்ன ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அது ரகசிய வியூகமா அப்படின்னு.
கூட்டணி மட்டும் ஆட்சி அமைக்குங்கிறது பல நேரங்களில் இல்லாம ஆயிடுது. உதாரணம் நான் பகிரங்கமாவே சொல்றேன். 96ல அம்மாவும் காங்கிரஸும் சேர்ந்து நின்றுச்சு, எல்லாம் ஜெயிச்சிடும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கு மாறி தான் நடந்துச்சு. அது மாதிரி கலைஞர் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை 2011 ஏற்பாடு பண்ணாங்க, அம்மா தான் ஜெயிச்சாங்க. அதனால வந்து கூட்டணி மட்டும் இல்லை, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அப்புறம் பாலியல் பலாத்காரங்கள், சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எந்த கிராமத்தில் போனாலும் கஞ்சா கிடைக்கும். இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பட்டுங்கிற கிராமம் 41 பேர் சாக்கடை தண்ணியை கலந்து குடிச்சனால ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. நம்ம சோழவரம் ஏரியை தண்ணி திறந்து விட்டு எங்கே திறந்து விடுறேன்னே தெரியாமல் எல்லா பயிரும் 50-100 ஏக்கர் பயிர் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்கு. அதாவது அரசாங்கம் வந்து எதையுமே கண்டுக்கிடல, அவ்வளோதான். மக்களுடைய நலன் இருக்க மாதிரி தெரியல. எம்ஜிஆர் நேற்று நாளையில் ஒரு பாட்டு படிப்பார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு பாட்டு படிப்பார். தன் மக்களுடைய மனதில் நலன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு. அடுத்து துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு தான் நமது முதலமைச்சர் முயற்சி பண்ணிட்டு இருக்கார். நன்றி, வணக்கம்.